No, <laughs> am

காதலடி அத அவனே வெளிநாட்டுல போய் உங்க அப்பா அத படிச்சு வச்சிருக்காரு உங்க அப்பா ஊட்டு கம்பெனிய நல்ல டெவலப் பாட்டி பெருசா கொண்டு வருவாளா அத விட்டு அடுத்த ஊட்டு கம்பெனிக்கு பத்தாம் பாறாளா நீ ஒண்ணுக்கும் போக வேணாம் முடி உங்க மாமா மைனா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல சொகுசா வாளு அப்படியே வேலைக்கு போகணும்னு இருந்தா அவ கிட்ட இல்ல நம்ம வீட்ல இருக்கிற பணமும் உன் மாமா வீட்ல இருக்கிற பணத்தை கேட்டா அஞ்சு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் அம்மா நான் வேலைக்கு போகணும்னு ஆசையா இருக்கேம்மா வேலைக்கு தண்ணி போகணும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல டீ உன் மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க ஆபீஸ்க்கே வேலைக்கு போ யாரு வேணும் சொன்னா பாரு சிவா நல்ல பைய குடிக்க மாட்டான் கொல்ல மாட்டான் ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது நீ மட்டும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா அமையும் அம்மா எனக்கு இப்ப கல்யாணம் வேணாமா ஒரு மூணு வருஷம் போகட்டும் பார்ட்டி ஐஸ்யா அம்மா சொல்றதை கேளு நான் முடிவே பண்ணிட்டேன் சிவா தான் எனக்கு மருமையான வரணும் அன்னியோ உங்ககிட்ட வந்து சிவாவை கல்யாணம் பண்றதுக்கு விருப்பமான கேட்டா விருப்பம் சொல்ல முடியும் வேலைக்கு போகணும் கை நிறைய காத்தாவோட உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே ஓலை இருக்கு ஆமாச்சி நானு எங்க வீட்டுல கே டிவியில இன்ட்ரஸ்ட்டா குடம் பாத்துகிட்டே இருந்தேன் வெடுக்குன்னு கரண்ட் புடிங்கி விட மாட்டேங்க வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல ஆச்சி அதே செத்த இங்கிட்டு வரலாமேன்னு வந்தேன் என்ன ஆச்சி குழம்புலாம் வச்சிட்டியலா பரவாயில்லையாச்சி வயசானாலும் தாத்தாவுக்கு அப்படி பயந்து நடுங்கள்ல செய்யுறீங்க இப்பத்தையும் படம் போட்டாங்க உங்களுக்கு என்ன ஆச்சு நீங்க என்ஜாயா இருக்கீங்க தாத்தாவுக்கு பிடிச்ச குழம்ப செஞ்சுக்கிட்டு நல்ல ருசியை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க ஆனா எங்க குடும்பத்துல அப்படியே என் மாமியாரு என்ன குழம்பு வைக்க சொல்லுதோ அதத்தையும் வைக்கணும் என் நாத்தனாருக்கு பிடிச்சத அதை அப்பப்ப செஞ்சு கொடுக்கணும் இப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்க ஆச்சி

மேனுவாக்கண்ணா நான் அங்கே வேணாலும் தளத்துக்கு வருவான் ஆ வரனுவான் குத்துவான்னு வாத்துறேன் மேனுவா ஓ ம் அதானே என்னை பத்தி குறை சொல்லாட்டு அந்த கிளடியாலே இருக்கிற இருக்க முடியாதே அந்த கிளடிக்கு சோத்த போடுறதே பெருசு இதுல வேற மகாரியை வேற கூட்டிட்டு வந்து வச்சிருக்கா அவளுக்கும் வித விதமாக சமைச்சி போட்டுக்கிட்டு இருக்கையிலே இந்த பேச்சா எனக்கு வார கோபத்துக்கு அந்த கிளடியெல்லாம் அப்படி வருது ஆச்சி எம்பிட்டு வேலை பார்க்குறே என்னால முடியல ஆச்சி என்ன என்னா ஒரு மூணு நாலு பேருக்கு அமைச்சர் இந்த பாடா இருக்கு நானும் அந்த காலத்துல கூட்டு குடும்பமா தான் இருந்தா ஒரு குடும்பத்துல இருபது

என்னது நம்ம வாட்டுக்கு மடக்கு மடக்கு மடக்குன்னு தின்னுட்டே இருக்கோம் அண்ணே வேற மூஞ்சி சரியில்லாம வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டே இருக்காங்க அண்ணே நீ இன்னும் சாப்பிடலையா அண்ணே சாப்பிடுனே மணி ஆச்சுல இல்லம்மா ராதிகா நான் அப்புறம் மாட்டி சாப்பிடுறேன் நீ சாப்பிடுமா சரி நீ என்ன அண்ணே மூஞ்சியே சரியில்ல வீட்ல இருந்து அண்ணே கலகல கலகலன்னு இருக்கும் ஏன் இப்படி இருக்கு அண்ணே உடம்பு எதுவும் சரியில்லை அண்ணே ஏன் ஒரு மாதிரி இருக்க உடம்புல நல்லா தேங்கி இருக்கு

ஆனா எனக்கே நீ சோகம் சோகம் சின்ன பொண்ணு மாமா மாமா நெட்ட நெட்ட மாமா மூச்சுக்கு முன்னூறு ஆட்டி கூப்பிடுவிய இப்ப முட்டை கண்ணன் தான் உனக்கு புடிச்சால ஆயிட்டானா அதே மூஞ்சியும் முக கட்டையும் கண்ணுல முட்டை கண்ணுதே இருக்கு அதை பார்த்தா நீ மயங்கின சின்ன பொண்ணு

ஒருவேளை நான் அதிகமா சம்பாதிக்காதனால சின்ன பொண்ணுக்கு என்னைய பிடிக்காம போயிருச்சோ பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாலா போன உலகத்துல பணம் மட்டும் வாழ்க்கையா இந்த பாலா போன உலகத்துல பணம் என்றால் கதவுகள் திறக்குது கனவிலே மிதக்குது பறக்குது மனசுதான் தெரிநாயா எங்கோ அலையுது ஏன் பொண்டாட்டிக்கு என்னையும் பிடிக்காம போயிருச்சு இத நான் யாருக்கு சொல்லி அழுத ராதிகா வேற ஏதோ வேணுமாமா ஏமா ராதிகா இன்னும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட வேண்டியதானே

ஏன் நெட்ட மாமா இருந்து என் மேல கோபமாக இருக்காங்கன்னே தெரியலையே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க நான் என்ன தப்பு பண்ணேன் அண்ணன் கால நோருன்னு இருக்காங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை ராதிகா எங்க கொஞ்சமாவது சாப்பிடுங்களேன் ஏய் சாப்பாடு ஏன் நான் சொல்கிறேங்க அம்மா அம்மா ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன் ஆஹா ஆஹா இது என்ன கம்பெல்லாம் பசியாக இருக்கு அண்ணன் எப்போயுமே அண்ணன் திட்டவே மாட்டாங்க செல்லைக்குட்டி நாய்க்குட்டி பன்னிக்குட்டின்னு சொல்லி கொடுத்து எல்லாரும் கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்க இப்போ அண்ணன் சரியான தைக்கு விட்டாங்க எதுவும் தெரிய சண்டையாக பார்த்தாலே அம்மா அம்மா எனக்கு பசிக்கிறது இது போட்டு கொண்டு வாங்க

can't wait for you to talk. என் <raid> மாமியாருந்து <up> <well> <raising> <no> என்னத்த இல்லேன்னு சொல்றியா? என்னடி நீங்க பாத்துக்க மாட்டீயே. நேத்து வச்ச பழைய கஞ்சியும் இருந்துச்சா இல்லையா? ஆமா, சாப்பாடு நல்லா எடுத்துட்டு வந்து இருக்கும். பழைய நான் குடிக்கணுமா?

நீ வந்து அப்படியே நீ நாலு மிதி மிதிக்கிற மாதிரி அவர் சீக்கி போட்டு நாலு மிதி மிதிக்காம இருந்தா சரிதேன்